ఈ తమాషా భయంకర తమాషా అయ్యో, అది అది వాసన వచ్చేసిందా? అది ఏదన్నా ఒకటి వేసి జనియా ఈ తమాషా పెద్ద తమాషా ఉండాలి. అయ్యి இருடி இருடி, இங்க இருடி. அப்பா பாரு, அப்பா கால் எடுத்துன்னு வந்திருக்காருப்பா. ஆஃபீஸ்ல இருந்து கால் எடுத்துன்னு வந்திருக்காரு உனக்கு. உன் வாழை தான் காலா. ஆ எல்லாம் ஏய், எல்லாம் சாப்பிட்டீங்களா? அவன் தான் சாப்பிடல சுப்பிரமணியம். நீயும் சாப்பிட்ட. கொஞ்சம் பால் எடுத்து வச்சு போய்மா ஓரது கொஞ்சம் வந்து. ஏய் ஓரோ, கால் எடுத்துன்னு போனேன் இல்லையாடா? உனக்கு கொடுத்துருமா இல்லையா உனக்கு? இந்த இவன் பாரு, இந்த அலைஞ்சான் அப்படியே பார்த்துன்னு இருக்கிறான். ஏய் அலைஞ்சான், கால் அலைஞ்சான், கால் அலைஞ்சான். எந்த பார்வை என்ன பார்வை, உன்னை மறந்தால் இந்த பார்வை. பத்தலையா மசாஜ் பண்றதுக்கு? அவன் வர போறான்.
చూసాను.
ஆ அங்கேயே பாருங்கடா. ஏய் எங்க இருந்துடா வந்தீங்க நீங்க? எங்க இருந்துடா வந்தீங்க? வெள்ளச்சி எங்கடா காணோம்? வெள்ளச்சி எங்கடா? ஏய் ஓரோ, உன் ஃப்ரெண்டு தானே வெள்ளச்சியா? எங்கடா காணோம்? ஆ எடுத்துன்னு போய் அங்கே வேலூரில் விட்டுறோம். அங்கே இருக்கிற வேலூரில் இருக்கிற அந்த சின்ன வெள்ளச்சி எடுத்துன்னு வந்துக்கிறோம் நாங்கள். உங்களை எல்லாரையுமே பேக் பண்ணு, பேக் பண்ணு போகலாம். பேக் பண்ணு, பேக் பண்ணு, வேலூருக்கு போகலாம். நித்திய முதல், நித்திய முதல்.
అక్కడ కోతులు இல்லை.
குரங்கு குரங்கு கூட எழுத சுட போய் குருவி வருதான். குருவி அப்படியே பிடிச்சி கீழ்ச்சிட்டா இன்னைக்கு. அவனுக்கு நீ பயப்படுறது, ஓரோக்கு ஓரோக்கு பயப்படுற மாதிரி நடிக்கிறது. அவன் அங்கே ஏற முடியாது இல்லையா, அதனால அங்கே ஏறி உட்காந்துக்கிறது. அவன் கிழவனா, நீ வளர்ற புள்ள உனக்கு நிறைய ஊற்றணுமா? ஆ என்னடா விட்டியா, வளர்ற பையனா நிறைய வேணுமா எனக்கு? ஆ அப்படியா, வளர்ற பையனா நீ? விட்டிக்காத. ஐயோ అది ఆడేటప్పుడంతా చూస్తుంది అది. ఇది తమాషగా ఉన్నది ఓరబ్బా. తిరిగి కావలింది. அவன் சுப்பிரமணியம் வந்தான். அவனுக்கு அவன் எங்கேயோ போயிருந்தான், வந்தான். இப்போ வரான். உனக்கு பயந்து அவன் வர மாட்டேன்றான். அது வந்து உனக்கு பயந்து அது வர மாட்டேங்குது. லிட்டி லிட்டி பாரு எங்கே ஏறிக்கிச்சு. என்னால் ஏற முடியுமா? ஆ, ஓட்டையை பிடிக்க போகுது இப்போ. ஓட்டையை பிடிச்சிட்டு. ஏய் லிட்டிமா, உன் பேர் லிட்டியா? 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 லிட்டி కవర్ని ఆడేదాన్ని చూస్తున్నది. తమాషా.
నువ్వు ఎట్లా జంప్ చేస్తావు చూస్తుంది.
జంప్ చేసి నించోపో. ఎత్తను మాడల కాలు ఉన్నప్పుడు దానికి అందల.